ஒரு பெண் விதவையாக ஆகிவிட்டால் அந்த விதவை பெண்ணுக்கு மறுமணம் செய்து வைப்பதை இஸ்லாம் விரும்புகிறது. இந்த இந்தியாவிலும் கூட ஒரு கட்டத்தில் உடன்கட்டை ஏறுதல் என்ற நிகழ்வு இருந்தது. அதையெல்லாம் உடைத்து பெண்களுக்கான மறுவாழ்வை தர வேண்டும் என்பதை அழுத்தமாக பேசி சமூகத்திலே ஒரு விழிப்புணர்வை தந்தது இஸ்லாம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தைந்து வயது, நல்ல வாலிப வயது. அன்னையர் திலகம் சையதத்னா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாகியவர்கள் அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு விதவை. ஆக அவர்களுக்கு பெண் தருவதற்காக வரிசையிலே பல கோத்திரத்தார் நின்ற அந்த காலகட்டத்தில் நீங்க நல்லா கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு பலரும் ஆயத்தமாக இருந்தார்கள்.